இடம் இருக்குதா, அதில் செடி கொடியெல்லாம் வளர்த்துட்டு அதை பறவை வெளியில் போகாமல் அதுக்கு என்ன நெட்டு போடணுமோ போட்டு அதை பறவையை சுதந்திரமாக விடுங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா கொழு கொழுன்னு இருக்குது, பந்தாவாக இருக்குது, நம்ம வீட்டில் வளர்த்தான்னு அதை வளர்க்குறாங்க. அது வந்து இந்தியாவுக்குள்ள வளர்க்குறாங்க பந்தாவுக்காக. ஒரு எதிர் வீட்டு பக்கத்து வீட்டு குழந்தைய கடிச்சிச்சு, கடிச்சுன்னா என்ன, மனிதனையே சாப்பிடக்கூடிய மாதிரியான நாயின்னு சொல்றேனே. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய மூத்தோர் சொல் அமுதம் நிகழ்ச்சியில செல்லப்பிராணி வளர்ப்புகள் பற்றி பார்க்கலாம். சரி, இதை கொஞ்சம் சொல்றத கொஞ்சம் உன்னிப்பாக கவனிங்க. அப்போ நான் சொல்றதுல உள்ள அந்த உண்மைகள், நியாயங்கள் எல்லாம் புரியும் உங்களுக்கு. இப்போ ஒரு பறவை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்கு நல்லா ஒரு 5 கிரவுண்டு இடம் இருக்குதா, அதில் செடி கொடியெல்லாம் வளர்த்துட்டு அதை பறவை வெளியில் போகாமல் அதுக்கு என்ன நெட்டு போடணுமோ போட்டு அதை பறவையை சுதந்திரமாக விடுங்க. அது சுதந்திரமாக வளரட்டும். அப்போது அந்த பறவையினோட சுதந்திரத்தை தடுக்கல, அந்த பறவையினோட சுதந்திரத்தை நீங்கள் வந்து அனுமதிக்கிறீங்க. மற்ற விலங்குகிட்ட இருந்து அது பாதுகாப்பு கொடுக்குறீங்க. அதே சமயம் அதுக்கு வந்து நீங்கள் விரும்பி வளர்க்கறதுனால அதுக்கு இன்னும் கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அதுக்கு வந்து உணவெல்லாம் வைப்பீங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி செய்யுங்க. அதை விட்டுட்டு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு சின்ன குடுவையில் இல்லை ஒரு கூண்டில் அந்த பறவையை அடைச்சி வச்சு அது வந்து அதை பறக்க கூட விடாமல் அதை அதோட சுதந்திரத்தை கெடுக்கிறீங்க. இது எந்த வகையிலும் நியாயம் பாருங்க. அதாவது எந்த ஒரு உயிரினத்துக்கும் அதோட சுதந்திரத்தை கெடுக்க சொல்லி நமக்கு கடவுள் அதிகாரம் கொடுக்கல. அதிகாரம் கொடுத்துருந்தா காட்டுங்க, இந்த உயிருக்கு சுதந்திரத்தை மனுஷன் கெடுக்கலாம், இந்த வேதத்துல சொல்லி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. அப்ப நான் ஒத்துக்கிறேன். நமக்கு அந்த சுதந்திரம் கொடுக்கல. அந்த அதனோட விளைவு கண் கூட பார்த்தங்க. அதோட பசிக்கு நான் உணவை கொடுக்கணும் அப்படின்ட்டு தபதபன்னு ஓடியாந்து அந்த ஒருத்தர் அதை வளர்த்துட்டு இருந்தவர் உணவை போடுவார். அப்போ அது எவ்வளோ நேரம் பசியில் இருந்ததே தெரியாது. அதாவது அந்த குடும்ப உறுப்பினரில் இவர் தான் அந்த பறவைக்கு உணவு போடுற பொறுப்பு ஏற்றுட்டு இருக்கார் போல. அப்போது இவர் ஒரு மணி நேரம் லேட்டாக வந்தாருன்னா அந்த பசியில் அது இருக்கல. அது சுதந்திரமாக இருந்தால் அது பசிக்கு எங்கேயோ போய் எப்படியோ ஏதோ ஒன்று அதை பசிக்கு சாப்பிட்டுக்கோம் இல்லையா? ஸோ இது வந்து கெட்ட கர்மாவாக மாறும். இந்த ரெண்டு குடும்பத்தை இந்த மாதிரி லவ் பேர்ட்ஸ் வளர்த்தவங்க குடும்பத்தில் அந்த கெட்ட கர்மா அவங்களுக்கு இதோட விளைவு பாதிப்பு அடைஞ்சதாக நான் கருதுறேன். அது மற்றபடி அது வந்து அவருக்கு கடவுள் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி தான் நிர்ணயம் பண்ணியிருக்காரு. ஒருத்தருக்கு நோயா, ஒருத்தருக்கு 46 வயசுல இறக்குற மாதிரி அப்படின்ட்டு. ஒருத்தர் இந்த மாதிரி பறவை வளர்த்தவர் 46 வயசுல ஒரு விபத்துல இறந்துட்டார். இந்த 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 பறவைய இவர் வந்து அதை சுதந்திரத்தை கெடுத்ததால இவருக்கு அந்த மாதிரி விபத்து ஏற்பட்டதா நினைக்கிறேன். இது ஒருத்தரை பார்த்தேன். இன்னொருத்தவங்க எனக்கு தெரிஞ்சு இந்த இறந்தவர் எத்தனை வருஷமா எனக்கு தெரிஞ்சு 2 வருஷமா பார்த்தேன். அதுக்கு முன்னாடி இந்த பறவை வளர்க்குற பழக்கம் எத்தனை வருஷமா இருந்தது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் 20 வருஷமா அந்த லவ் பேர்ட்ஸ் வளர்த்துன்னு இருந்தார். அவர் ஒரு குவார்டர்ஸில் இருந்தார், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆஃபீஸ் குவார்டர்ஸில் 20 வருஷமாக வளர்த்துன்னு இருந்தார். அவங்க மனைவி ரொம்ப காலமாக உடல் நோயாக இருக்கிறாங்க. அந்த வீட்டுக்கு அவங்க ஒரு இல்லத்தரசியாக நடமாட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்ச அவங்க ஒரு 10 வருஷமாகவே அவங்க அந்த நடமாட்டத்தில் இருக்கிறாங்களே தவிர அவங்கள வந்து ஒரு அந்த குடும்பத்துக்கு பொறுப்பேற்று எந்த வேலையும் அவங்களால செய்ய முடியல. இல்லத்தரசி நடமாட்டத்தில் இருக்காங்க. சமைக்கிறதுக்கு ஆள், வீடு துடைக்க ஆள், இத்தனைக்கும் ஏதோ பெரிய பணக்கார குடும்பம்னு நினச்சிக்காதீங்க, மிடில் கிளாஸ் குடும்பம் தான். ஆனாலும் அந்த அம்மா உடம்பு அந்த மாதிரி இருக்கிறதுனால வீடு துடைக்க ஆள், சமையலுக்கு ஆள், இந்த மாதிரி ஆள் வச்சுட்டு அவங்கள சூப்பர்வைசிங் பண்ணின்னு இருக்கிறாங்க. இந்த லவ் பேர்ட்ஸை குடுவைக்குள்ளே வச்சு அது சுதந்திரத்தை கெட்டதுனால அவங்களுக்கு அந்த கர்மா, கெட்ட கர்மா அவங்கள பாதிச்சிருக்குது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி புறா வளர்ப்பு பற்றி பார்ப்போம்.
இந்துக்களோட இதிகாசத்தில் பறவையை வந்து வீட்டில் வளர்க்கக்கூடாது, வளர்த்தா அதோட மொழியில் அது சபிக்கும், அது சுதந்திரத்தை கெடுக்கிறதுனால அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து நிலவுது. அப்படி பார்க்கும்போது அந்த புறா வந்து நீங்கள் கூண்டில் அடித்து வளர்க்கும் போது அது ஒரு சவுண்டு கொடுத்துருங்கல்ல, அது வந்து அதோட மொழிக்குள்ள சபிக்கிறதாக அர்த்தம். அப்போது அந்த தவறெல்லாம் செய்ய வேண்டாம். உங்களோட மகிழ்ச்சி என்ன புறாவில் தான் இருக்குது, பறவையில தான் இருக்குது, என்ன நாயில தான் இருக்குதுன்னு ஏதாவது இருக்குதா? எவ்வளோ மனசை அனுபவிக்கிறதுக்கு சந்தோஷம் இருக்குது. அது இன்னொரு சுதந்திரத்தை கெடுத்து எதுக்கு நீங்கள் சந்தோஷம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. சரி, இப்போ நாய் வளர்ப்பு பற்றி வரோம். இப்போ நம்மளோட சுதந்திரத்தை பறிக்கும்போது நமக்கு எப்படி கோபம் வருது, அந்த மாதிரி தானே அந்த பறவைகளுக்கும் உணர்ச்சி இருக்கும். இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ரோட்டில் போகும்போது போலீஸ்கார் கை காட்டி, நம்ம டூ வீலரில் போகிறவங்களும் பெரும்பாலும் நிறுத்துவாங்க. கை காட்டி நிறுத்தி லைசன்ஸ் எடு, இன்சூரன்ஸ் எடு காட்டுறாங்களா? அப்போது நீங்கள் ஆஃபீஸ் போகிற டைமில் உங்களோட சுதந்திரத்தை கெடுக்கிறாங்க, உங்களோட டைம் வேஸ்ட் பண்ணாங்கன்னு உங்களுக்கு எவ்வளோ கோபம் வருது. உடனே சிரிச்சிங்கன்னா எடுத்து காட்டுறீங்க, அப்படியே முகத்தை கடுகடுன்னு வச்சுக்கின்னு எடுத்து ஒவ்வொன்றா காட்டின்னு இருக்கீங்க. எல்லாம் கரெக்டாக தான் சார் இருக்குது, ஏன் சார் இந்த மாதிரி ஆஃபீஸ் போகிறாங்க? யோ, அது என் கடமையா, நீ கரெக்டாக வச்சுன்னு இருக்கிற, எல்லாரும் அந்த மாதிரி இருப்பா, எல்லாரும் இன்சூரன்ஸ் பண்ணியிருப்பான், எல்லாரும் டிரைவிங் லைசன்ஸை ரினியூவல் பண்ணியிருப்பான்னு தெரியும், என் கடமையை நான் செய்கிறேன்னு அவர். அவர் கடமையை அவர் செய்கிறாரு. ஆனால் உனக்கு எவ்வளோ அந்த அந்த ஒரு நிமிஷம் நீ அதெல்லாம் எடுத்து காட்டுறதுக்கு உன் சுதந்திரம் பறிக்கிறாங்கன்னு உங்களுக்கு எவ்வளோ கோபம் வருது. அந்த மாதிரி வருஷ கணக்காக அந்த பறவை கூண்டில் அடைக்கும் போது அதுக்கு அது எவ்வளோ அது மனசு பாதிக்கப்படும், அதெல்லாம் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ நாய் வளர்ப்புக்கு வரேன். உங்களை நாய் வளர்க்க வேண்டான்னே சொல்லலை. அந்த நாய் வளர்ப்புக்கு நீங்க முழு பொறுப்பு எடுத்துக்கங்க. முழு பொறுப்பு எடுத்துக்கினா அதை சந்தோஷமா வளர்க்கும். திருப்ப நான் சொல்றேன், உங்களை நாய் வளர்க்க வேணான்னே சொல்ல, அதை வளர்க்கறதுக்கு முழு பொறுப்பு நீங்க எடுத்துக்கங்க. நீங்க அதை ஆசைக்கு வளர்க்குறீங்களோ இல்லைன்னா உங்க வீட்டுக்கு பாதுகாப்புக்கு வாட்ச்மேனுக்கு சம்பளம் கொடுத்தா நம்ம கட்டுப்படி ஆகாதுன்னு பாதுகாப்புக்கு வளர்க்குறீங்களோ, அது ரெண்டு விஷயத்துக்காக தான் வளர்ப்பாங்க. அதில் நீங்கள் எதுக்குன்னா வளர்த்துக்கங்க, முழு பொறுப்பு ஏற்றுக்கிறீங்களா? அது பாட்டில் வந்து காலையில் வாழ் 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 வாழ்ன்னு குறைச்சி கிடக்குது. அது என்ன ஏதோ ஒன்று தண்ணி தாக எடுக்கிறதுனால குறைச்சி, அது உடல் மொழியாக குறைக்கிறது தானே. இல்லை அது பசிக்கு குறைச்சிருக்கலாம், இல்லை அதுக்கு யூரினோ வீட்டில் வளர்க்குறேன்னா வீட்டு உள்ளே டாய்லெட் யூரின் போகாது. ஸோ அது தெரியப்படுத்துது, எனக்கு யூரின் கிட்டன் போ, மோஷன் கிட்டன் போன்னு தெரியப்படுத்துது. இல்லை அதுக்கு தாம்பத்தியம் உறவு தேவைப்படலாம், அதுக்காக கத்துது. இந்த 4 காரணத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக அது குறைச்சி கிடக்குது. நீங்கள் பாட்டில் உங்கள் வேலை இனிமே அதை செஞ்சீங்கன்னா அதை குறைச்சி விட்டுன்னு இருக்கிறீங்களா? இது எந்த வகையில நியாயம்? கட்டி போட்டு அது சுதந்திரத்தை ஏன் அந்த மாதிரி பறிக்கிறீங்க? நீங்கள் நினச்சின்னு இருக்கிறீங்க நம்ம வீட்டு நாயை அதுக்கு தேவையான நல்ல உணவை கொடுத்து தெரு நாயை விட அது சித்திரப்படுது. தெரு நாயை அது எப்போ டாய்லெட் வருதோ அடக்காது போவோம், எப்போ யூரின் வருதோ அடக்காது போவோம். அது பசியா அங்கே இங்கே ஓடி ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டில் வெளியில் போட்டிருக்கிற அந்த மீந்து போன உணவு எடுத்து சாப்பிட்டு பசி ஆத்திக்குது. தெருநாயை விட இந்த பொறுப்பு இல்லாதவங்க அந்த மோசமான அந்த நாய்க்கு துன்பம் தான் கொடுக்குறீங்க. அதை பொறுப்பேற்றுக்கங்க. அது குறைக்குதா, அதை நீங்கள் வளர்க்குறீங்க, என்ன உணர்ச்சிக்காக அது குறைக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதை பூர்த்தி பண்ணுங்க, அப்புறம் மீதி வேலை பாருங்க. அதை பொறுப்பேற்றுக்கங்க. யூரின் மோஷனுக்கு போகணுன்ட்டு குறைக்குதா, கூட்டின்னு போங்க. சரி, இந்த யூரின் மோஷன் போகணுன்னும் போது அதுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு நண்பர் என்கிட்ட ரொம்ப குறைப்பட்டுக்கினார். நாங்கள் வந்து கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டில் இருக்கிறோம். அதில் வந்து நாய் வளர்க்குறவங்க எல்லாருமே அந்த கேட்டட் கம்யூனிட்டிக்கு வெளியில் ரோடு இருக்குது, ரெண்டு பக்கம் காவா இருக்குது. அந்த காவா ஓரம் தேவையில்லாமல் செடிங்கள் இருக்குது. அங்கே கூட்டின்னு போய் மோஷனோ யூரினோ பார்த்து பழக்கப்படுத்த மாட்டேன்றாங்க. அந்த லேஅவுட்டுக்குள்ளே இருக்கிற தெருவிலேயே வாக்கிங் கூட்டின்னு போகிறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் கூட்டின்னு போகிறாங்க. அடுத்த வீட்டு வாசல்ல அது யூரின் போகுது, மோஷன் போகுது. இது எந்த வகையில் நியாயம் சொல்லுங்க. அதாவது ஒரு துறவி கிட்ட ஒரு வாலிபன் கேட்டானா, எப்பா அந்த ஐயா, நான் வந்து சமுதாயத்துக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறேன், என்ன செய்யலாம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டானா. அதுக்கு அந்த துறவி சொன்னாரா, அப்பா நீ எதுவுமே செய்ய வேணாம். அப்ப என்னதான் செய்யறது? இரு, அவசரப்படாத, சொல்ற. நீ எதுவுமே செய்ய வேணாம். உன்னுடைய செயல்பாடு அடுத்தவனுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கணும், துன்பம் கொடுக்காம இருக்கணும், அந்த மாதிரி நீ நடந்துக்கோ, அதுவே நீ இந்த சமுதாயத்துக்கு செய்யற சேவைன்னு சொன்னாராம். இவங்க பிரியத்துக்காக நாய் வளர்க்குறாங்களோ இல்லை வீட்டை பாதுகாக்கிறதுக்காக நாய் வளர்க்குறாங்களோ அது வேற விஷயம். ஆனால் அதை வந்து கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் அதை தாண்டி ரோட்டில் இருக்குது, ரெண்டு பக்கம் தேவையில்லாத செடிங்க இருக்குது, அங்கே கூட்டின்னு போனால் அதை வாக்கிங் போன மாதிரியே இருக்கும், நீங்கள் வாக்கிங் போன மாதிரியே இருக்கும், அந்த கழிவெல்லாம் அங்கே விழுந்த மாதிரி இருக்கும். இந்த லேஅவுட்டுக்குள்ளாரவே வாக்கிங் இட்டுன்னு போய் எந்த அடுத்த உன் சந்தோஷத்துக்கு நாய் வளர்க்குற உன் பாதுகாப்பு, நான் அடுத்த வீட்டு வாசப்பட்டில் யூரின் மோஷன் போகிறதுக்கு அது அது போயிட்டே இருக்கிற, அது வந்துச்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கிற, அப்படியே அப்போதான் தண்ணி தெளித்து கோலம் போட்டு எல்லாம் பண்ணியிருப்பான். அதை நான் எனக்கு அசிங்கமாகி எத்தனோட அந்த நாய் மோஷன் எடுத்துன்னு போய் காலி மனையில் போட்டிருக்கேன், இது ரொம்ப சித்திரவதையா இருக்கு சார் இவங்க பண்றது அப்படின்னு சொல்றாரு. இன்னும் பாதி வீடு கட்டல, பாதி காலி மனையா இருக்குது, இன்னும் அந்த காலி மனையில வீடுங்க வந்துட்டா நாய் பண்ணி ஆயிடும் போல இருக்குது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு நாயை கட்டி போட்டு வேலைக்கு போயிடுறாங்க. அவங்க வர வரைக்கும் கத்தி கிடக்குது. ஒரு நிம்மதியா வயசான காலத்துல என்னால நிம்மதியா தூங்க முடியலன்னு சொல்றாரு. என்ன அதுல வேற சில பேர் 2 நாய் வளர்க்குறாங்க. இப்போ இது எதுக்கு நான் வந்து ஒண்ணு அடுத்தவனுக்கு அடுத்த வீட்டு வாசப்பட்டுல வாசல்ல இருக்க நேரா வீட்டுக்கு நேரா யூரின் மோஷன் போறது அது சுகாதார கேடு ஒண்ணு. ரெண்டாவது, இந்த 5 வயசு 6 வயசு குழந்தைங்கள்ல இருந்து சைக்கிள் விடுறதெல்லாம் அந்த ரோட்ல தான் சுத்தி சுத்தி சைக்கிள் விடுறாங்க. அதே மாதிரி அந்த ரோட்ல தான் கிரிக்கெட் விளையாடுறாங்க, அந்த ரோட்ல தான் குழந்தைங்க டென்னிஸ் விளையாடுறாங்க. அப்போ அந்த நாய் மலமும் நாய் யூரினும் எவ்வளவு அந்த அந்த மண்ணில் அது கலக்கும். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு எவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகும். எல்லாம் சார் எல்லாருமே எங்கள் அவர் சொல்றாரு, எல்லாருமே எங்கள் லேஅவுட்ல படித்தவங்க தான் சார், நல்லா படித்தவங்க தான், மெத்த படித்தவங்க தான், யாருமே படிக்காதவங்க இல்லை. ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி செயல்படுறதை என்னால் ஏற்றுக்க முடியல சார். மாறி மாறி ஒரு வீட்டு ஒரு நாய் மாறி மாறி கத்து சார், கொஞ்ச நேரம் நிம்மதியாக வயசான காலத்தில் தூங்க முடியல, அது எந்த வகையில நியாயம் அப்படின்னு கேட்கிறாரு. நியாயம் தானே அவர் கேட்கறது.
அதனால நீங்க நாய் வளர்க்கறது அடுத்தவங்களுக்கு இடையூறு இல்லாம வளங்க. கூடுமான வரை அதோட உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா உங்க வீட்டை பாதுகாக்குது. என்ன இன்னொன்னு பாருங்க, அதுக்கு ப்ராப்பர் ட்ரெயினர் வச்சு ட்ரைனிங் கொடுங்க. எதிர் வீட்டுக்கு இப்ப ஆளுங்க கெஸ்ட் வந்தா அது லபா லபான்னு குறைக்குது. அப்போ அதுக்கு ப்ராப்பர் ட்ரெயினர் கொடுத்து நீங்க வளர்க்கல. அதுக்கு ப்ராப்பர் ட்ரெயினர் கொடுத்தா அது அவங்க வீட்டு வாசல்ல கால் வைக்கிறவங்க வச்சாதான் குறைக்கும். இன்னொரு எனக்கு தெரிஞ்ச ஒரு இது கெட்ட கர்மாவோட கூட இது மாறுதுன்றதுக்கு ஒரு உதாரணம். ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் ஒருத்தர், என்னோட சிஷியர் தான் அவர். அதாவது 7ஆம் கிளாஸ் படிச்சுட்டு 7th standard படிச்சுட்டு குச்சி மட்டை எடுத்துக்கின்னு ஒயிட் வாஷ் பண்றதுக்கு போனவர். அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து 30 பேரை வச்சு வேலை வாங்குற அளவுக்கு வந்தாரு. இன்கம் டேக்ஸ் கட்டுற அளவுக்கு வந்தாரு. சென்னை, தமிழ்நாட்டில் சென்னையில அயனாவரத்துல ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட் இடம் வாங்கி வீடு கட்டி அந்த அளவுக்கு அவர் முன்னுக்கு வந்தார். அவர் ஜெர்மன் இனத்தை சார்ந்த ஒரு பெரிய நாய் வளர்த்துன்னு இருந்தார். அது என்ன ஆச்சுன்னா, அது எப்படி மரணம் வந்துச்சுன்னா, அது விதைப்பை வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அழுகி இறந்தது. அது எப்படி அவர் கெட்ட கர்மம் ஆச்சு? ஏன் அதுக்கு தாம்பத்தியம் வேணும் போது அவருக்கு அதை வந்து நிறைவேற்றலை. அது வந்து அப்போ இன்ஃபெக்ஷன் ஆகுது, இன்ஃபெக்ஷன் ஆகி இறந்தது. ஒரு வாரம் சாப்பிடல அவர், அந்த குடும்பமே சாப்பிடல. அந்த அளவுக்கு அது மேல பாசம் இருந்தாலும் நீ வந்து அது இயற்கையா விட்டுருந்தீங்கன்னா அது தாம்பத்திய ஆசை வரும்போது தீர்த்துன்னு இருக்கும். டெஸ்டிஸ் அழுகி இருக்குமா? அழுகி இருக்காது இல்ல. அதோட விளைவு அவர் கெட்ட கர்மா தலையில உட்கார்ந்து அவர் பையனை சிவில் இன்ஜினியரிங் படிக்க வச்சாரு. குற்றாலத்துல அவர் ஒரு தேவையில்லாத வேலை செஞ்சிட்டாரு. இங்கேயே அவருக்கு சென்னையிலே நிறைய வேலைங்க இருக்குது. ஏதோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வருதுன்னு குற்றாலத்துல வேலை எடுத்து அது வந்து அந்த வேலை முடிய முடிய கஸ்டமர் சரியா காசு கொடுக்காம இவர் மனைவியினுடைய நகை எல்லாம் எடுத்து போய் வித்து, ஏன்னா அது பாதியிலே நிறுத்த முடியும் கொடுத்து மனைவிக்கு இவருக்கும் சண்டை சச்சரவாகி ஆள மன அழுத்தாகி அப்புறம் அதுல லாஸ் ஆகி அவர் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி 60 வயசுல ஹார்ட் அட்டாக்ல செத்து போயிட்டாரு. அப்போ அந்த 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 கெட்ட கர்மா அவருக்கு வேலை செஞ்சிச்சுல்ல. அவர் பையன் பிஇ முடிக்க வச்சு அவனை இன்ஜினியரை ஆக்கி பார்க்கணுன்ட்டு அவருக்கு ஆசை. அந்த ஆசை நிறைவேறல. அவர் பொண்ணுக்கு கல்யாணமா பண்ணி வைக்கல. இந்த மாதிரியான அந்த பிராணிகளுக்கு நீங்க இம்சை பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கெட்ட கர்மா உங்க தலையில உட்காரும். அதெல்லாம் யோசிச்சுக்கோங்க. சரி, இப்ப நாய் பத்தி ஒரு அதிர்ச்சியான விஷயம் சொல்ல போற பாருங்க.
ராட் வில்லர் அப்படின்ட்டு ஒரு இனம் இருக்கு நாயில. அது மாதிரி பிட் புல் அப்படின்ட்டு ஒரு இனம் இருக்கு. இதெல்லாம் வந்து மனுஷனையே வளர்க்குற அவங்களே சாப்பிடுங்க, அந்த மாதிரி இனம் இது. அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா கொழுகொழுன்னு இருக்கு, பந்தாவா இருக்கு, நம்ம வீட்டில் வளர்த்தான்னு அதை வளர்க்குறாங்க. அது எந்த அளவுக்கு அது வந்து வெளிநாட்டுலாம் தடை செய்யப்பட்ட இனம். அது வந்து இந்தியாவுக்குள்ள வளர்க்குறாங்க பந்தாவுக்காக. இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆபத்து பாருங்க. அது வந்து ஒரு எதிர் வீட்டை பக்கத்து வீட்டு குழந்தைய கடிச்சிச்சு, அது வந்து அந்த குழந்தைய கடிச்சுன்னா என்ன, மனிதனையே சாப்பிடக்கூடிய மாதிரியான நாயின்னு சொல்றேனே. அப்ப அந்த குழந்தைய பாதி சாப்பிட்டுச்சு அப்புறம் தான் பாக்குறாங்கன்னும் போது அது கொலை குற்றம் இல்லை. இவங்க கை கட்டி சட்டத்துக்கு பதில் சொல்லணும். இதெல்லாம் தேவையா? அதனால கொஞ்சம் நாய் வளர்க்குறவங்க எச்சரிக்கையா இருங்க. சமுதாயத்தினால உங்களுக்கு வந்து நன்மை செய்ய முடியலன்னா பரவாயில்ல, தீமை செய்யாதீங்க. அது பாட்டில் குறைச்சின்னு இருக்க, நீங்க பாட்டில் உங்க வேலையை செய்வீங்க. அது ஏன் குறைக்குதுன்னு பொறுப்பேற்றுக்க மாட்டீங்க. வயசானவங்க இருப்பாங்க, நோயாளி இருப்பாங்க, எதிர் வீட்டு பக்கத்து வீட்டில், அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ இடையூறா இருக்கும் பாருங்க. உங்களால வந்து அடுத்தவனுக்கு வந்து உதவி செய்ய முடியலன்னா பரவாயில்ல, அடுத்தவனுக்கு சந்தோஷம் கொடுக்க முடியலன்னா பரவாயில்ல, அடுத்தவனுக்கு துன்பத்தை கொடுக்காதீங்க நீங்க நாய் வளர்க்குறீங்கன்ற பேர்ல. நன்றி, வணக்கம்.